Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உன்னத பெலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 3வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் நீதிமானை பசியினால் வருந்த விடார் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, மனுஷன் அவன் படுகிற பிரயாசத்தினுடைய மிக முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கும் பொழுது அவனுடைய வயிற்றுக்காகவே பிரயாசப்படுகிறான். அவனுக்கு உணவு என்பது மனிதனுடைய வாழ்க்கையில மிகவும் முக்கியமான ஒரு காரியம். அந்த உணவை ஒரு மனுஷன் அதை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், அவனுக்கு அது கிடைக்க வேண்டும் என்றால் ஆண்டவருடைய அனுகிரகம் நமக்கு தேவை. இதுல நீங்க பார்க்கும் பொழுது கர்த்தர் நீதிமானை பசியினால் வருந்த விடார். அப்போ நீதிமானாய் இருப்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். யார் நீதிமான் என்று சொல்லி பார்க்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு தன் உள்ளத்தை ஒப்பு கொடுத்து அவருடைய பிரமாணங்களின்படி கை கொண்டு நடக்கிறவர்கள் நீதிமான்கள் என்று சொல்லப்படுகிறது. அதோடு மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், ஒரு மனிதன் தன் பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு, ஆண்டவரே நான் பாவியான மனுஷனாய் இருக்கிறேன், என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை நீதிமானாக்கும் என்று சொல்லி தன் பாவங்களை மறைக்காமல் அதை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ அவனையே கர்த்தர் நீதிமானாய் மாற்றுகிறார். இந்த பூமியிலே மனுஷனை நீதிமானாய் மாற்றுவதற்காக சிந்தப்பட்டது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை ஒரு மனிதன் விசுவாசிக்கும் பொழுது, அதை நம்பும் பொழுது அவனுடைய வாழ்க்கை அவன் நீதிமானாய் மாற்றப்படுகிறான். ஒரு காரியத்தை கூட நான் உங்களுக்கு சொல்லும்படி விரும்புகிறேன். நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, சங்கீதம் 34வது சங்கீதம் 9, 10 ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைய வராது. அதாவது கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் நீதிமான்கள். அவர்களுக்கு ஒரு நாளும் பசியில ஆண்டவர் அவங்கள வருந்த விடவே மாட்டார். அப்போ கர்த்தரை அவருக்கு பயந்து தீமையான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க விலக்கும் பொழுது நீங்கள் நீதிமானாய் மாறுகிறீர்கள். என் அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு அது தவறுன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா அதை விட்டு நீங்க விலகிடுங்க, அதை விலக்கிடுங்க, அது வேண்டாம் என்று முடிவெடுங்க. கர்த்தர் உங்களை நீதிமானாய் மாற்றுகிறார். அப்படிப்பட்ட நீதிமானை ஒரு நாளும் குறைவில்லாமல் ஆண்டவர் அற்புதமாய் அவர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வழி நடத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, கர்த்தருடைய நீதிமான்களை ஒரு நாளும் அவர்களை பசியினால் வருந்த விடாத தெய்வமே, ஆண்டவரே, உம்மை நம்புகிற, உம்மை நேசிக்கிற, உமக்கு பயப்படுகிற உம்முடைய பிள்ளைகளை நீதிமான்களாய் மாற்றுகிறீர். அந்த வார்த்தையின்படி கர்த்தர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் குறைவென்பது இராதபடிக்கு அவர்களை நிறைவாய் நடத்தும், மேன்மையாய் நடத்தும், ஆசீர்வாதமாய் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிள்ளைகளே நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.